Friends, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வெங்காய போண்டா தான் பண்ண போகிறோம். இதுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். முன்னதுக்கு தான் வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், கட் பண்ணியிருக்கேன். பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், அந்த மாதிரி உதிரி உதிரியாக வச்சுக்கணும். மஞ்சத்தூள் தேவையான அளவு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ பாருங்கள், கடலை மாவு இந்த கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு. ஒரு கப் கடலை மாவு எடுத்திங்கன்னா அது பாதி வந்து அரிசி மாவு, பாதி எடுக்கணும். இப்போ பாருங்கள், காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். அதோட பச்சை மிளகாய் ஒன்று எடுத்துக்கோங்க, பெரிய பச்சை மிளகாய் ஒன்று. இஞ்சி பூண்டு 10 சின்ன பல் பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். சோம்பு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் போதும் சோம்பு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கழுவி வச்சுருக்கேன். இதில் தான் நான் ரசத்துக்கு இடிப்பேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு சோம்பு மூணையும் தட்டி எடுத்துட்டேன். பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் ரீஃபண்ட் ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி உதுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு உதுத்துக்கோங்க. இப்போ சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள், இடித்து வச்ச இஞ்சி பூண்டு சோம்பு, கடலை மாவு, அரிசி மாவு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொத்தமல்லி இது பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெங்காயம் உப்பில் உள்ள தண்ணியே இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, தெளித்து விட்டு பிசையணும். நீங்கள் போண்டா செய்யும்போது உங்களுக்கு கரெக்டாக பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். ரொம்ப அமுக்கி உருண்டை பிடிக்கக்கூடாது.
இந்த மாதிரி கையில் எடுத்து லைட்டாக அமுக்கி பிடிக்கணும். ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. பாருங்கள், எண்ணெய் காஞ்சோடனே போட்டுடலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் உள்ளெல்லாம் வேகும். பாருங்கள், பொரிச்சு எடுத்துட்டோம். வெங்காய போண்டா. வெங்காய போண்டா செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.